ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உமா. நான் எங்கே வந்திருக்கேன்னா இன்றைக்கி ஒரு மலைவேம்பு தோட்டத்துக்கு வந்திருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மலைவேம்பு பார்த்திங்கன்னா நாலு வருஷ அறுவடை பயிர். இது எவ்வளோ டிஸ்டன்ஸில் வைக்கணும்னா பன்னெண்டு அடிக்கு ஒரு மரம் வைக்கலாம். எப்படி பார்த்தாலும் ஏக்கருக்கு ஒரு ஒரு இரநூறு டு இரநூத்தம்பது மரம் கிட்ட வைக்கலாம் பார்த்துங்க. நாலு வருஷம் அறுவடை மரம். பெரும்பாலும் இதில் வந்து நல்ல தண்ணி இருந்துச்சுன்னா இருந்துச்சுன்னா நல்ல ட்ரீ வளரும். இந்த ஸ்டெம் பார்த்திங்கன்னா நல்ல தடிமன் கொடுக்கும். இதில் வேலை என்ன அப்படின்னா தண்ணி பாய்க்கணும். உரம் வேணால் மாதத்துக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு சாணி உரம் வச்சுக்கலாம். இந்த பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிளையை வந்து கவாத் பண்ணிங்கன்னா நல்ல ஸ்டெம்மு பாருக்கும், ஹைட் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். எப்படி பார்த்தாலும் டன்னு வந்து கிட்டத்தட்ட எட்டுலேருந்து பன்னெண்டாயிரம் வரைக்கும் சேல்ஸ் ஆகுது. ப்ளைவுட்டு பயன்படுத்துகிறாங்க. ஸோ இது ஒரு நல்ல ஃப்யூச்சர் பிளான்டேஷன். உங்களுக்கு எதுவும் எம்டி ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா, நல்ல தண்ணியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை பயன்படுத்துங்க. நல்ல ஒரு ஃப்யூச்சர் பிளான்டேஷன். நன்றி, வணக்கம்.